கடன் அடையணும், பணம் பெருகணும், கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும், நம்மளுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறைய ஆரம்பித்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். நாளைய தினம் ஆனி மாதத்தின் பௌர்ணமி. இந்த சக்தி வாய்ந்த நாளில் தவற விடாமல் இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் பசுமாட்டிற்கு தானமாக கொடுங்க. உங்களுடைய கடன் அப்படின்றது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். 100% கடன் அடைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு எளிய விஷயத்தை செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் அப்படின்றது காணாமல் போயிடும். ஸோ அந்த பொருள் என்ன, அதை எப்படி கொடுக்கணும், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதே மாதிரி இது அனைத்து மதத்தினருமே நீங்கள் செய்யலாம். கடன் யாருக்கெல்லாம் இருக்கோ, யாரெல்லாம் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு எளிய விஷயம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இன்னும் Pranav Samayalarai subscribe பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பொதுவாகவே ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக நம்ம கடன் வாங்கிடும். அந்த கடனை கட்ட முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வட்டி கூட கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இன்னும் ஒரு சில வருடக்கணக்காக வட்டி மட்டுமே கட்டிட்டு இருப்போம். அதற்கான ஒரு பலனே இல்லாமல் இருக்கும். வட்டி மட்டும் போயிட்டு இருக்கு, அந்த நகையும் வாங்க முடியல, அதே மாதிரி அசலையும் அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரி எதுவாக வேணா இருக்கலாம். அடகு வைத்த நகையாக இருக்கலாம், வட்டிக்கு வாங்கியிருக்க பணமாக இருக்கலாம், அதே மாதிரி வீட்டு லோன், நம்ம வந்து கடனில் இருக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதை நம்மளை விட்டு சீக்கிரமாக சரியாகணும், கடன்லேருந்து சீக்கிரமாக நம்ம சரியாகணும் அப்படின்னா இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யணும். வாய்ப்பு இருக்கவங்க முடிஞ்சவங்க நீங்கள் தினம்தோறும் இதை செய்யலாம், தவறு கிடையாது. பொதுவாகவே அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரியான நாட்களில் பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் நிறையவே இருக்கும். ஸோ நீங்கள் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களில் குறிப்பாக செய்யும் பொழுது உங்களுக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நாளை தினம் பௌர்ணமி அப்படின்றதுனால பிரபஞ்சத்தில் நிறையவே நேர்மறை ஆற்றல் இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கட்டாயமாக நடக்க ஆரம்பிக்கும். பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள் நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ணாமல் எப்பொழுதுமே பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிங்க. அந்த விஷயம் நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ பௌர்ணமி திதி அப்படின்ற பட்சத்தில் நம்ம நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் செய்வோம். பச்சரிசி வச்சு நம்ம தாந்திரிக பரிகாரங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ அதே மாதிரி தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி நாட்களை செய்யும் பொழுது உங்களுக்கு இன்னும் கூடுதலான பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நாளை தினம் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை உங்களால் எந்த தானம் செய்ய முடியுமோ அந்த தானத்தை பசுமாட்டிற்கு செய்யுங்க. வாய்ப்பிற்கு முடிஞ்சவங்க தினம்தோறும் செய்ய முடியுன்றவங்க தவறாமல் நீங்கள் தினம்தோறும் செஞ்சு பாருங்கள். ஒரு சில நாட்களே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ முதலாவதாக பசுமாடு. பசுமாடு அப்படின்றது கோமாதா. நம்ம அனைத்து தேவர்களும் 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கோமாதால தான். ஸோ கோமாதாவுக்கு நீங்கள் வந்து பசுமாடு அப்படின்ற பட்சத்தில் என்னெல்லாம் கொடுக்கலாம், நம்ம என்ன கொடுத்தோன்னா நம்மளுடைய கடன் தீரும் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ முதலாவது விஷயம், நம்மளுடைய கடன் கரைந்து போகணும், நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும் அப்படின்றவங்க இதை வந்து பௌர்ணமி நாட்களில் செய்யலாம், அமாவாசை நாட்களில் செய்யலாம், தினந்தோறும் செய்யலாம். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை தோறும் செய்யலாம். ஸோ செவ்வாய்க்கிழமையில முடிஞ்சவங்க நீங்கள் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை மட்டுமாவது இதை செஞ்சு பாருங்கள். ஸோ முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம சிறுபருப்பு, வெல்லம் இது இரண்டையும் சேர்த்து பசுமாட்டிற்கு கொடுக்குறோம். சிறுபருப்பு எவ்வளோ நீங்கள் தானம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கடன் சுமை அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். சிறுபருப்பு பாயசம் செஞ்சு நம்ம கோவிலில் வர பக்தர்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி அங்கே இருக்க குருக்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சிறுபருப்பு எந்த வகையில் வேணால் நீங்கள் தானம் செய்யலாம். ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கலாம். ஸோ நம்மளே வந்து இப்போ கஷ்டத்தில் தான் இருக்கோம். நானே வந்து சிறுபருப்பு வாங்குற அளவுக்கு கூட எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நிறைய வேண்டாம், ஒரு ஒரு ஸ்பூன் சிறுபருப்பு தானம் கொடுங்க, அதுவே போதுமானது. கொஞ்சமாக வெல்லம் மட்டும் அதில் கலந்துக்கோங்க. இதை வந்து தினம்தோறும் நீங்கள் பசுமாட்டு கொடுத்து பாருங்களேன். உங்களுடைய எவ்வளோ கடன், லட்சக்கணக்கில் கடன், கோடி கணக்கில் கடன் இருந்தாலும் சரி, அது அப்படியே அடைஞ்சிரும்.
அவ்வளோ ஒரு சக்தி இந்த சிறுபருப்புக்கு இருக்குது. ஸோ இப்போ சிறுபருப்பு தினம்தோறும் கொடுக்க முடியலன்றவங்க செவ்வாய்க்கிழமை மட்டுமாவது கொடுங்க. நாளை தினம் பௌர்ணமி, மறக்காமல் பசுமாட்டிற்கு இந்த சிறுபருப்பு வெல்லமாக தானமாக கொடுங்க. உங்களுடைய கடன் குறையணும், நம்மளுடைய கஷ்டங்கள் கரையணும்னு சொல்லி வேண்டிட்டு பசுமாட்டுக்கு கொடுங்க. அதே மாதிரி முடிஞ்சவங்க, வாய்ப்பு இருக்குன்றவங்க பசுமாட்டோட பின்பகுதியில் போய் தொட்டு வணங்கிட்டு வரலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் தானம் கொடுத்தாலே போதுமானது. நீங்கள் பசுமாட்டிற்கு இதை உங்கள் கையால் கொடுக்கும் பொழுது முழு மனதோடு மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. கட்டாயமாக உங்களுடைய கடன் ஒரு சில நாட்களையே குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அது உருவாக்கி தரும். அடுத்து இரண்டாவது பொருள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி பச்சரிசி சொல்லியிருப்பேன், நிறைய பதிவுகளை சொல்லியிருப்பேன். பச்சரிசி எவ்வளோ தானம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு பறவைகளுக்கு, காக்கை குருவிகளுக்கு, அதே மாதிரி பச்சரிசியை பயன்படுத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தாந்திரிக பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம் பதிவில். அந்த வகையில் பச்சரிசி தானம் செய்கிறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் பச்சரிசி. இந்த பச்சரிசி அப்படின்றது பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உரிய ஒரு பொருள். ஏன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உரிய ஒரு கலர்னு பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம். வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே சந்திர பகவானுக்கு உரிய ஒரு பொருள் தான். ஸோ நீங்கள் பச்சரிசியில் மகாலட்சுமியும் இருக்காங்க, சந்திர பகவானும் அதில் வாசம் செய்கிறாங்க, அவங்களுக்குரிய ஒரு கலர் அப்படின்றதுனால நாளை தினம் பச்சரிசி தானம் செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். பச்சரிசி கூட கொஞ்சம் வெல்லம் கலந்துக்கோங்க. இந்த இரண்டு பொருளையும் சேர்த்து நீங்கள் பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கலாம். இந்த பச்சரிசி வெல்லமாக நீங்கள் அப்படியேவும் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஊற வச்சும் ஒரு வாழை இலையில மடிச்சும் நீங்கள் கொடுக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். அதே மாதிரி பசுமாட்டுக்கு கொடுக்க முடியல அப்படின்றவங்க வேறு என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் வீடியோட எண்டில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதே பொருள்கள் தான், நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் வீடியோட எண்டில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இரண்டாவது பார்த்தீங்கன்னா பச்சரிசி வெல்லம். அடுத்து வேறு என்ன பொருள் நம்ம பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கறதுனால நம்முடைய பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும், கர்மா குறைய ஆரம்பிக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கர்மா நான் ஏன் சொல்லியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிறவியில் நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் கர்ம வினை தான். உங்களுடைய கர்ம வினையின் காரணமாக மட்டும்தான் நீங்கள் இந்த பிறவியில் கடன்லையோ இல்லை குடும்பத்தில் பிரச்சனையோ வாழ்க்கையே கஷ்டத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி எல்லா வித கஷ்டங்களுக்கும் காரணம் கர்ம வினை. அந்த கர்ம வினை எப்படி படிப்படியாக நீங்கள் குறைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்முடைய பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும், கடன்களும் தீர ஆரம்பிக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்முடைய கர்ம வினை தீரத்துக்கு நிறைய தானம் இருக்குது. ஸோ எல்லாராலையும் செய்யக்கூடிய எளிமையான தானங்கள் நான் நிறைய சொல்லியிருக்கேன். எறும்புகளுக்கு தானம் வைக்கிறது, பறவைகளுக்கு தானம் வைக்கிறது, பசுமாட்டுக்கு தானம் வைக்கிறது, மனிதர்களுக்கு முடிஞ்ச வகையில் உணவு வாங்கி தருது. இந்த மாதிரி நீங்கள் தானங்கள் செய்ய செய்ய உங்களுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம தானம் செய்யக்கூடிய பொருட்களுக்கும் நிறைய சக்தி இருக்குது. எந்த பொருளை தானம் செஞ்சீங்கன்னா என்ன ஒரு பலன் அப்படின்றதும் நான் நிறைய பதிவுகளை சொல்லிட்டு இருக்கேன். தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வகையில் இப்போ அடுத்து பசுமாட்டுக்கு கொடுக்கக்கூடிய இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா பழ வகைகள். வாழைப்பழம் கொடுக்கலாம். நீங்கள் தினம்தோறும் வாழைப்பழம் ஒரு இரண்டு இரண்டு நீங்கள் பசுமாட்டு கொடுத்து பாருங்களேன். ஒரு குறிப்பிட்டிருக்க நாள் ரொம்ப கம்மி, ஒரு வாரம் 2 வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிக்கும். வருமானம் வந்தால் மட்டும்தான் நம்முடைய கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். கடன் அடைக்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா அதற்கான வருமானம் வரணும். ஸோ அது தொழிலாக இருக்கலாம், அதே மாதிரி ஓன் பிஸ்னஸ் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, இல்லை மாதம் மாதம் வருமானத்திற்கு வேலையை பார்த்துட்ருக்கீங்க, வார வாரம் வருமானம், தினக்கூலி, இந்த மாதிரி எந்த வகையாக இருந்தாலும் சரி, தினம்தோறும் நமக்கு வருமானம் வரணும், மாதந்தோறும் வரணும், ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து அந்த வருமானத்தின் மூலமாக நம்ம கடனை அடைக்கணும்னு நினச்சிட்ருப்போம். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு எதிர்பாராத விதமாக அந்த வருமானம் வரத்துக்கு இந்த பசுமாட்டுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தானம் கட்டாயமாக உதவ ஆரம்பிக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். வாழைப்பழம் தினம்தோறும் நீங்கள் கொடுக்கலாம். இதே மாதிரி முடிஞ்சவங்க அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் வாழைப்பழம் கொடுக்கலாம். அடுத்து நம்ம எப்பொழுதும் போல் இந்த அகத்திக்கீரை, அவுத்திக்கீரைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கீரை கொடுப்போம் அமாவாசை நாட்கள். இதை வந்து ஒரு நாள் தான் கொடுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் இல்லை, தினம்தோறும் கொடுக்கலாம். எல்லாரும் ஒரே நாள் எடுத்துகிட்டு போய் அந்த மாடுக்கு இந்தா இந்தா சாப்பிடுன்னு சொல்லி அந்த அமாவாசை நாளன்று மட்டும் கொடுத்து அதை வந்து ஒரே நாளில் சாப்பிட வச்சுருவாங்க. அந்த மாடு அதுக்கு மேலே சாப்பிடவும் சாப்பிடாது, அதை வந்து கீழே போட்டுடும். ஸோ அந்த மாதிரியும் இருக்கும். நம்ம அந்த மாதிரி ஒரே நாளில் போய் பசுமாட்டிற்கு கொடுக்காம நீங்கள் இந்த அவுத்திக்கீரை அப்படின்றது தினம்தோறும் கொடுக்கலாம். கிடைக்குதுன்ற பட்சத்தில் தினம்தோறும் கொடுக்கலாம். அப்படி முடியாதுன்ற பட்சத்தில் அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரியான நாட்கள் நீங்கள் கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த கீரை பக்கத்துலேயே இருக்குது, ஸோ உங்களுக்கு கிடைக்குன்ற பட்சத்தில் நீங்கள் தினம்தோறும் அதை கொடுத்து பாருங்கள், நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பொருட்களில் உங்களால் எந்த தானம் செய்ய முடியுமோ பசுமாட்டுக்கு அதை கட்டாயமாக நாளை தினம் மறக்காமல் செஞ்சு முடிச்சிருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும், கர்ம வினைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ அடுத்து பசுமாட்டுக்கு என்னால் கொடுக்க முடியல, இந்த நாளில் என்னால் பசுமாட்டுக்கு கொடுக்க முடியல அப்படின்றவங்க கூட நீங்கள் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம எறும்புகளுக்கு தானம் செய்கிறது. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கூட பச்சரிசியும் வெல்லமும் அப்படியே இடித்து அதை நீங்கள் வந்து வாசலுக்கு வெளியே தூவி விடலாம். அதே மாதிரி வெளியே போகிறீங்க அப்படின்னா மரத்துக்கடியில் மண்பாங்கான இடம் இருக்குன்னா அங்கே தூவி விடலாம். இந்த மாதிரி தூவி விடுறதுக்கு முன்னாடி உங்களுடைய கடன் சுமை தீரணும்னு சொல்லி வேண்டிட்டு தூவி விடுங்க. அங்கே வந்து பறவைகளோ இல்லை எறும்புகளோ அதை சாப்பிட்டுடும். இதையும் நீங்கள் தினந்தோறும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்களால் எப்போ முடியுதோ அப்போ நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப கஷ்டத்தில் இருக்க, இந்த கடன்லேருந்து சீக்கிரமாக வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சில பர்டிகுலர் நாட்கள் வச்சுக்கோங்க. இத்தனை நாள் 21 நாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி 21 நாள் வேண்டிட்டு அதற்கப்புறமா நீங்கள் இதை 21 நாளும் செஞ்சு முடிங்க. அந்த 21 நாள் முடியறதுக்குள்ளே இல்லை அது முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு அந்த கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும் இந்த ஒரு தானம். அதே மாதிரி ரொம்ப எளிய விஷயம் பார்த்தீங்கன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம், அதுவும் இல்லைன்னா ஒயிட் சர்க்கரை எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நிலைவாசலுக்கு வெளிப்பக்கமாக நீங்கள் அதை தூவி விட்டு வந்துருங்க. அதை வந்து எறும்புகள் சாப்பிடும். இந்த எறும்புகளுக்கு நீங்கள் செய்கிற தானம் பார்த்தீங்கன்னா பல லட்சம் மனிதர்களுக்கு நீங்கள் தானம் செஞ்சீங்கன்னா அவ்வளோ ஒரு பலன் கிடைக்கும் பார்த்தீங்களா. அந்த பலன் உங்களுக்கு இந்த எறும்புகளுக்கு தானம் செய்யறதுனால கிடைக்குது. ஸோ அதனால் முடிஞ்சவங்க ஏதாச்சும் ஒரு வகையில் தானம் செஞ்சுட்டே வாங்க. உங்களுக்கே தெரியாமல் ஒரு சில நாட்களே உங்கள் வாழ்க்கையை மாற ஆரம்பிக்கும். கட்டாயமாக கடன்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. அதற்கான உழைப்பையும் நீங்கள் அதற்கேற்ற போடுங்க. ஸோ இதெல்லாம் செஞ்சுட்டு சும்மாவே நம்ம வீட்டில் இருக்கா நமக்கு கடன் அடையும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் உழைப்பு போடும்போது அதில் 200% உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த விஷயம் நாளை தினம் மட்டும்தான் செய்யணும்னு நான் சொல்லலை. பௌர்ணமி அன்று செய்யும் பொழுது உங்களுக்கு இன்னும் ரெட்டிப்பான பலன் கிடைக்கும்.
குறிப்பாக தினந்தோறும் முடிஞ்சவங்க தினந்தோறும் செய்து சீக்கிரமாகவே பலன் பெற ஆரம்பிங்க. நாளை தினம் மறக்காமல் இந்த ஒரு எளிய தானத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் நீங்கி கர்ம வினைகளும் குறைய ஆரம்பித்து வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையணும்னு வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நன்றி.